ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு வந்து காலையில் ஒரு பத்து மணிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் கெஸ்ட்டு இருந்ததுனால என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ வந்து போட முடியல. அது லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோவை நான் இன்றைக்கி தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி காலையில் எல்லா வேலைகளும் வந்து முடிச்சதுக்கப்புறமா நான் வெற்றிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவ் போட்டிருந்தேன். அவனுக்கு லைட்டாக கோல்டு இருந்ததுனால சாதனாக்கு ஸ்கூல் உண்டாக போயிருக்கிறோம். நாங்கள் ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து நானும் வெற்றி குட்டி வந்து கடைக்கு தான் வந்திருந்தோம். கொஞ்சம் வேலைகள் இருந்தது. நேராக ஃபஸ்ட்டு டைலர் கடைக்கு வந்திருந்தேன். சாதனோட யூனிஃபார்ம் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். ஆனால் தைக்கவே இல்லை. இப்போ தான் நான் வந்ததுக்கப்புறம் தான் தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள தேடி எடுத்து தைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நேராக வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடைக்கு போயிட்டு அப்படியே பழம் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு அர்ச்சனை பொருள் வந்து வாங்கணும். இந்த வெளியில் கடைக்கு வந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம வெற்றி குட்டி தாங்க வந்து எடுத்தான். கடைக்கு போகிற வேலையை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டேன். எந்தெந்த கடைக்கு ஃபஸ்ட்டு போகணும், என்னென்ன வாங்கணுங்கிறது, மளிகை பொருள் காய் தேவையானதெல்லாம் என்னென்ன வாங்கணுங்கிறதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு தான் எழுதி எடுத்துகிட்டு வந்தேன். அண்ணியோட ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன், அதுவும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் டைலர் கடை, காய், பழம், மளிகை பொருட்கள், அர்ச்சனைக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கிட்டு ஒரே தடையில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு மணி பன்னெண்டு கிட்ட ஆயிடுச்சு.
ஆ
கம்மி கொஞ்சமாக கச்சிக்கிறேன். தம்பி எனக்கு ஷேர் பண்ணுதே.
கொய்யா.
என்னடா என்னமோ மாதிரி இருக்கு.
ஆமா, பார்க்கலாம்.
ம், செம்மையாக இருக்குடி. போதும், நீ சாப்பிடு. Thank you. அம்மா வாங்கி கொடுத்தேன், எனக்கு தேங்க்யூலாம் சொல்ல மாட்டீங்க.
T V. Thank you.
அப்படியா சொல்கிறது? எப்படி சொல்லணும்?
Thank you அம்மா.
ம், நான் அம்மாவா? நீ வேற சொல்லுவியா அம்மாவா?
செல்லக்குட்டி.
ம், அழகாக சொல்லுங்க.
Thank you செல்லம்.
Thank you செல்லம்.
T V fan.
T V fan போட்டு விட்றேன். பால் ஆற்றி தரக்குடி. ம், சரி.
சூப்பரா இருக்கலாமா?
வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து செல்லம் செல்லம்னு அழகாக வந்து கூப்பிடுவாங்க. அவனுக்கு சாக்லேட் வந்து கேட்டான்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கி கொடுத்தேன். வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு ஆயிடுச்சு. வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தது. வெளியில் அலைஞ்சிட்டு வந்தது. ஃபஸ்ட்டு அடுப்பில் பாலை வச்சுட்டு வாங்கிட்டு வந்தது எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அண்ணி வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பிங் இந்த மாரி வந்து வச்சு தைச்சி தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே சென்னையிலே தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ தைக்க கொடுத்துருந்தாங்க, அவங்களும் தைச்சிருந்தாங்க. போய் அதையும் வாங்கிட்டு தான் வந்தேன். கரெக்டாக இருக்குதானே அதை செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ப நல்லா தான் வந்து தைச்சிருந்தாங்க. இந்த மாதத்துக்கு மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எதுவும் வந்து வாங்கலைங்க. அப்பப்போ என்ன தேவை, என்ன காலியாகுதோ அது மட்டும் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். நான் இந்த வாட்டி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து முக்கியமாக என்னென்ன தேவையோ அது மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மளிகை பொருட்கள் வாங்குற மாதிரி இருந்தேன்னா என்னென்ன தேவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட்டு போய் எழுதிட்டு தான் வந்து போவேன். அதில் இருக்கிறது மட்டும் தான் வாங்கிட்டு வருவேன். எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்க மாட்டேன். அப்படி வாங்கும்போது செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். அதே போல் நீங்கள் மொத்தமாக மளிகை பொருட்கள்லாம் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில் வாங்குனீங்கன்னா மற்ற அந்த சூப்பர் மார்க்கெட் மாலில் வாங்குறத விட ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் வந்து வாங்குறது. சூப்பர் மார்க்கெட் அப்புறம் மளிகை கடையில் சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விலையில தான் இருக்கும். அதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி ரெண்டு கடையிலையும் வந்து வாங்குவேன். அதே போல் மார்க்கெட்டில் வந்து அந்த இருபது ரூபா கூறு காய் தாங்க வந்து மேக்ஸிமம் வந்து நான் வாங்குறது. மற்ற கடை சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்குலாம் சேம் ஒரே ரேட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் அங்கே வாங்கிக்கிறது.
இந்த இருபது ரூபா கூறுக்காய் தான் வந்து வாங்குறது. ஒரு என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு கடை பத்து ரூபா காய் கடை இருக்குது, அங்கே வாங்கி பாருங்கன்னு வந்து சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு அங்கே அந்த மாதிரி கடை இருக்குதுன்னு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கடையை நான் பார்த்துருக்குறேன். சரி பாக்கெட் போட்டு வச்சுருக்கலாம், இருபது ரூபா தான் இருக்கும்னு நினச்சிட்டு நான் வந்து வாங்குறதில்ல. அப்புறம் அவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் இன்றைக்கி அந்த கடையில் போய் வந்து வாங்கினேன். இப்போ இருபது ரூபா காய்னா ரெகுலராக ஒரே கடையில் வாங்குவோம், அங்கேயே வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டு சொன்ன கடையில் போய் தான் வந்து வாங்கினேங்க. பத்து ரூபா காய் வந்து ஓரளவு வந்து வாங்கலாம், நல்லா தான் இருக்குது. பச்சை மிளகாலாம் கொஞ்சம் பழுத்த மிளகா, அந்த பச்சை மிளகா கலந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்தாங்க. ஒன்று ரெண்டு காய் மட்டும் தான் இருபது ரூபா, மற்ற காய்கறிகள் எல்லாமே பத்து ரூபான்னு சொன்னாங்க. இந்த கேரட்டு தனியாக ஒரு பாட்டிக்கிட்டு வாங்கினாங்க இருபது ரூபா. இந்த கேரட்டோட கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்தது. பத்து ரூபா காய்கறி கடையில் வந்து வச்சுருந்தாங்க, நல்லா தான் இருந்தது. இனிமேல் வந்து அந்த கடையில் வந்து வாங்கலான்ட்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் இந்த பத்து ரூபா காய்கறி கடை தெரியாமல் போச்சுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இல்லைன்னா தெரிஞ்சு ஃபஸ்ட்டே தெரிஞ்சுன்னா எப்போதுமே நான் அங்கே தான் வந்து வாங்கியிருப்பேன். சில கடைகள் எல்லாமே இருபது ரூபா தான் வந்து வைப்பாங்க. நூறுரூபாய்க்கு அஞ்சு காய் வாங்கினோம்னா இந்த கடையில் வந்து பத்து காய் வாங்கலாங்க. தாராளமாக வந்து பத்து க பத்து நாள் வந்து ஓட்டலாம். அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்து கோயிலுக்கு திருப்பூர் முருகன் கோயிலுக்கு போவோம். அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு பூ பழம் வாங்கியிருந்தேன், தேங்காய்லாம் வாங்கியிருந்தேன். வீட்டுக்கு வந்து ரோஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து கொய்யாவும் சப்போட்டா பழமும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பழம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தாங்க வந்து வாங்குவோம், ரெண்டு பழம் வாங்குவோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து பசங்களுக்கு நான் வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்துருவேன். எப்போதுமே வந்து கடைக்கு போயிட்டு வந்தோம்னா நானும் சரி சாதனாப்பாவும் வந்து என்ன வாங்குகிறோம், எந்த டேட்டில் என்னென்ன செலவு பண்ணுறோங்கிறத கையோடவே எழுந்து எழுதி வச்சுருவோங்க. அப்போ தான் அந்த மந்தில் நம்ம வந்து என்னென்ன செலவுகள் வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் பண்ணியிருக்கோம், அதிக செலவுகள் பண்ணியிருக்கோங்கிறத அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போதே வந்து தெரியும். நெக்ஸ்ட்டு மந்த் வந்து அந்த செலவுகளை வந்து கம்மி பண்ணலாம். எப்பொழுதுமே நாங்கள் வந்து இப்படி தான் எழுதி வச்சுருவோம். இந்தமாதிரி ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இல்லை ஸ்நாக்ஸு எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வரதாங்க நல்லது. பசங்களை நம்ம கூட கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செலவு நம்மளுக்கு வந்து வைப்பாங்க. அதுலேயும் நான் வந்து கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருப்பேன். வெற்றியோ இல்லை சாதனா நான் கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க கேட்குறது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட மாட்டேன். இவ்வளோ தான், அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ இதுக்குள்ளே உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு வந்து சொல்லிவிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா மற்றபடி ஸ்நாக்ஸு இல்லை பழமோ என்ன தேவையோ அதை நம்ம வாங்கிடுறோம் இல்லைங்களா. அதனால் திருப்பி அதுங்க பசங்களுக்குன்னு வந்து கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட மாட்டேன். ஒவ்வொரு மாதமும் வந்து கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் வந்து செலவுகள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து போக வேண்டியதாக இருக்கும். என்னோடய பசங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டுப்பாங்க. வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வெற்றிக்குட்டி நானும் காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த பூவையும் கையோடு வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. வெளியில் அலைஞ்சிட்டு இருந்ததுனால கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கலான்ட்டு இருந்தேன். தூங்குறதுக்கு முன்னாடி பூ கட்டி வச்சிடலான்ட்டு அந்த வேலையை முடிச்சுட்டேன். வெற்றிக்குட்டி வந்து கொய்யாவும் சப்போட்டாவும் கேட்டான். அவனுக்கு கட் பண்ணி கொடுத்து டிவி போட்டு விட்டுட்டேன். அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நானும் வெற்றிக்குட்டி வந்து சாதனை அழைக்கிறதுக்காக தான் வந்து கிளம்பணும். போயிட்டு வந்து கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குங்க. கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து முடிக்கணும். சாதனாக்கு ஸ்நாக்ஸ் வந்து ப்ரெட்டு ஜாம் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் இருக்குதுன்னா என் வண்டி அப்புறம் வந்து கார் ரெண்டுத்தையும் வந்து வாஷ் பண்ணணும். ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, இது கார் வாங்கிட்டீங்களான்னு சொல்லி. இது எங்கள் கார் இல்லைங்க, என்னோடய அண்ணன் கார். அண்ணன் வந்து குஜராத்தில் வேலை பார்க்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கார் வந்து இங்கே நம்ம வீட்டில் தான் வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க, ஊரில் வந்து நிப்பாட்டல. அண்ணா அங்கேருந்து இங்கே வந்தாங்கன்னா சென்னைக்கு வந்துட்டு தான் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ அண்ணன் ஊர்லேருந்து வராங்க. அண்ணன் வந்து ஐயப்பன் மலைக்கு வந்து மாலை போட்டிருக்கிறாங்க.
இன்னும் ரெண்டு நாள் வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க இருமுடி கட்டுறதுக்காக. இங்கே சென்னையிலேருந்து தான் வந்து கிளம்புறாங்க, அதுக்காக வந்து வராங்க. சரி கார் வந்து தேவைப்படும்ன்ட்டு தான் வந்து நான் இப்போ கார் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். கார் ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க பார்க்கும் போதே. மழையில் இந்த டஸ்ட் இல்லைன்ட்டு அப்படியே தான் கிடக்குது. எங்கள் அண்ணன் கார் இப்படி வச்சுருக்கவே மாட்டாங்க, பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உயிரே வந்து போயிடும். சரி காரு வாஷ் பண்ணிடலாமே அப்படிங்கிறனால தான் அது பண்ணிகிட்டு இருந்தேன். கூடவே என்னோடய பைக்கு வந்து வாஷ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி அது ரெண்டுத்தையும் பார்க்கலான்றது நான் எங்கள் வெற்றி குட்டி வந்து சாதனா டியூஷனில் விட்டுட்டு இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நான் கார் வாஷ் பண்ணுறது. எப்படி வாஷ் பண்ணுவாங்க கூட வந்து தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வந்து கார் அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் கொஞ்சம் நேரம் ஓட விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறது. கொஞ்ச நேரம் வந்து அந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பேன், அவ்வளோதான். ஏன்னா இல்லாட்டினா வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இல்லைங்களா, அதனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அப்படியே வந்து பண்ணிடுறது. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வெற்றி குட்டி ஃபஸ்ட்டே ஓடியாந்துருவாங்க. அவனுக்கு இதிலெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கோல்டு இருக்குது வேணாண்டா நான் பார்த்துக்கிறேன்னா கேட்கவே இல்லைங்க. தண்ணியில் தான் ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன். சரி மருந்து இருக்குது போட்டு விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அவன் நல்லா ஜாலியாக பண்ணிகிட்டு இருந்தேன். சரி செய்யட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கார் பைக் ரெண்டுமே வாஷ் பண்ணி முடித்து கைடு வந்து பார்த்திங்கன்னா மேலே காலையில் துணி துவச்சி போட்டது வந்து காய வச்சுருந்தேன். இன்னும் துணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதை ஊற வச்சுட்டு அந்த துணியை எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன். மடிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா கோயிலுக்கு வர வந்து கிளம்பணும். ஊற வச்சுட்டு இங்கே காயிற காய்ச்சிருக்கிற துணி எல்லாமே எடுத்துகிட்டு கொண்டு போய் சின்ன ரூமில் போட்டு விட்டுடுவேன். டைம் கிடைக்க எப்போ கிடைக்குமோ அப்போ தான் வந்து மடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா சிங்கில் பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக கிடக்குது. பாத்திரம் விளக்கணும், வீடு வாசல் பெருக்கி தள்ளிட்டு வெளியில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம காரும் பைக்கும் வாஷ் பண்ணுற வரைக்கும் உள்ளே வரவே இல்லைங்க. அதுக்கு தண்ணின்னு அலர்ஜி, எங்கள் மேலே தண்ணி ஊற்றிடுவாங்களேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து வந்தது. எப்போ வந்தாலும் ஏதாவது சாப்பாடு இருந்தால் வந்து கொடுத்துருவாங்க. அப்படி சாப்பாடு இல்லைன்னா பிஸ்கட் போட்டு விட்டுடுவேன். மெயினாக வந்து அந்த ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டை வந்து காக்காக்கும் நம்ம சில்கிக்காங்க தான் மெயினாக வாங்கினது.
கம்ப்ளீட்டாக லெவலையும் வந்து முடிச்சுட்டு நானும் வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். சாதனா வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. டீ போட்டு குடிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து கிளம்பணும். சாதனா போட லஞ்சு பாக்ஸ் தான் வந்து எடுத்து சிங்கில் போட்டுட்டு இருந்தேன். சாதனா பாட்டு ஒரு நல்ல ஹேபிட் இருக்குங்க. எப்போதுமே அவங்க லஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா வாஷ் பண்ணி தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அப்படியே நம்ம எடுத்து வைக்க முடியாது. ஒரு தடவை வந்து நம்ம கழுவிட்டு தான் வந்து எடுத்து வைக்கணும். அவங்கள்ட்ட அந்த ஒரு நல்ல ஹேபிட் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டதுமே எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமை விரத நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வீட்டில் வந்து சாம்பிராணி போட்டு விட்டுடுவேன். காலையில் வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த டைமில் வந்து சாம்பிராணி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு நாளைக்கு வேலைகள் கம்மியாக இருந்ததுன்னா காலையிலே போட்டுடுவேன். அப்படி இல்லைன்னா பெரும்பாலும் ஈவினிங்கில் தான் வந்து போடுறது. அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு சாமி படங்களுக்கு வந்து பூ வச்சு விட்டுட்டு இருந்தேன். அப்படியே கைவிட்டு வெளியிலேயே வந்து கோலம் போட்டு விட்டுட்டு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயில் கிளம்ப போகிறேன். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இங்கே பக்கத்தில் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். விளக்கு போட்டுட்டு அங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கோயில் போயிட்டு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனதுனால வந்ததுமே எனக்கு டிஃபன் செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இட்லியும் சட்னி தான் வந்து பண்ணேன். சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் மீதி செய்கிற பாத்திரம் விளக்கணும், கிச்சன் கவுண்டர் சும்மா லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டால் வந்து போதும். அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணுவேன். என்னென்ன காய்கறிகள் வாங்கிட்டு வந்தால் என்னென்ன செய்யலாங்கிறது ஓரளவு இப்போ முதல் நாளே நான் வந்து பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் சமையல் செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. எவ்வளோ வேலைகள் இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு செய்ய ஸ்டார்ட் பண்ணோம்னா எல்லா வேலையும் கொஞ்சம் ஈஸி தான், கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நான் எப்போதுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.